ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் M C P A Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியன் பேங்க்கோட சீக்ரெட் கொஷின் எப்படி செட் பண்ணுறதை பற்றியும், அதோட கூட வந்து பார்த்திங்கன்னா சில ஆப்ஷன்லாம் எப்படி எனேபிள் பண்ணுறது, இது எப்படி டிசேபிள் பண்ணுறது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஓப்ப ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி கீழே கீழே ஒரு சைடில் வந்து இந்த ஆப்ஷன் எல்லாம் என்ன ஷோ ஆகும். இதில் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் லாகின் பாஸ்வேர்டு, அதாவது உங்கள் லாகின் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி யூசர் ஐடியும் யூசர் நேம் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்லி ஒன் டைம் மட்டும் தான் இது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் ஒன்ஸ் ஒரு ஒரு பேர் கொடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை மாற்ற முடியாது, அதே பேர் தான் இருக்கும். அதான் நீங்கள் கொடுக்கும்போது ஒன்ஸ் நீங்கள் எந்த பேர் கொடுக்குறீங்களோ அந்த பேர் கொடுத்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் சீடிங், அதாவது வந்து உங்கள் ஆதார் நம்பரை பேங்க் அக்கௌண்ட்டோட எப்படி லிங்க் பண்ணுறதை பற்றி சில பேருக்கு பண்ணியிருக்க மாட்டீங்க. அது லிங்க் ஆகிதா இல்லைன்னு இருப்போ ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து என்ன தான் அக்கௌண்ட் நம்பர் செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணுங்க. அப்படி செலக்ட் பண்ணலைன்னா அதேமாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் லாக்கு அன்லாக்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாருக்காவது இப்போ மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா அது இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது உங்கள் பாஸ்வேர்டு வந்து வேறு யாருக்குன்னா தெரிஞ்சு போச்சுன்னா அதை வந்து நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம், யாருக்கும் தெரியாத அளவுக்கு. அதே மாதிரி தான் அன்லாக், திரும்பி நீங்கள் அன்லாக் பண்ணி வச்சுக்கலாம். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி பாருங்கள். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், மேலே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இதை வந்து இப்போ ஏடிஎம் ஆப்ஷனில் ஃபுல்லாக பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி மாதிரி வரும். கொடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது சீக்ரெட் கொஸ்டின் வந்து இதில் சீக்ரெட் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதில் சீக்ரெட் கொஸ்டின் ஆப்ஷன் உள்ளே போனோடனே உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் கொடுத்து இதில் வந்து நீங்கள் என்ட்ரி போட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் கொஸ்டின் செட் பண்ணணும்னு நினச்சாங்களே இந்த அது உள்ள ஆப்ஷன் போனவுடனே உங்களுக்கு ஓடிபி ஆல்ரெடி வந்துடும். அதாவது உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு மட்டும்தான் கரெக்டாக வரும். அதை நல்லா ஒரு வாட்டி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வேறு நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் பேங்க்கில் வேறு வேறு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் ஓடிபி வரலன்னு பார்த்தா அது வந்து வராது. ஏன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் நான் அதில் வந்து ஓடிபி வரும். அதை வந்து ஒரு வாட்டி நல்லா க கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டேன். ஓடிபி என்ட்ரி பண்ண உடனே இந்த மாதிரி சப்மிட் கேட்கும். கொடுத்து உள்ள ஓப்பன் பண்ண உடனே மாதிரி ஓகேன்னு கேட்கும். நீங்கள் கண்டினியூ கொடுத்து உங்களுக்கு தேவையான கொஷினும் வந்து நீங்கள் செட் பண்ணிடலாம். இப்போ வந்து பாருங்கள், What's the what was the name of the name sorry name your favourite food. அந்த மாதிரி சில உங்களுக்கு தேவையான, அதாவது உங்கள் உங்களோட ஃபேவரட் ஃபுட்டு என்னவோ, உங்கள் ஃபேவரட் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு யாரோ அவங்க நேம் கூட நீங்கள் கொடுத்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் தான் சூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் கொஸ்டின் சூஸ் பண்ண முடியாது. அதாவது இப்போ கே கீழே கேட்டுக்கிற அஞ்சு கொஸ்டினில் உங்களுக்கு ஏதாவது ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு கொஸ்டின் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர் ஆன்சரை வந்து பக்கத்து இதில் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு ஞாபகமாக இருக்கிற அளவுக்கு பார்த்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நெட் பேங்கிங்கில் உங்களோட ஜிமெயில் ஐடி நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இமெயில் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கொடுத்துட்டு இதில் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் எந்த உங்கள் ரிஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு உங்களோட ஸ்டேட்மெண்ட் எந்த மாதம் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு வேணுமோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜிமெயிலுக்கு ஐடிக்கு அக்கௌண்ட் பண்ணுற இது மெயில் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், நான் எனக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எந்த அக்கௌண்ட் நம்பர் அந்த அக்கௌண்ட் நம்பர் சூஸ் பண்ணிக்கிட்டு டெய்லி வேணுமா வீக்லி வேணுமா அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சேலரி எம்ப்ளாயராக இருந்தனா சில பேர் த்ரீ த்ரீ மந்த்ஸ் சேலரி இப்போ ஸ்டேட்மெண்ட் கேட்டாங்கன்னா ஈஸியாக எடுக்கிறது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்டு சர்வீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டெபிட் கார்டு கிரெடிட் கார்டும் உங்களுக்கு வந்து அன்லாக் பண்ணணும் லாக் பண்ணணும்னா இது வந்து நீங்கள் இப்போ உங்கள் கார்டு தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லாக் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் கார்டு வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க, உங்களோட டிரான்சாக்ஷனும் எதுவும் மிஸ் ஆகாது. அதுக்காக தான் அந்த ஆப்ஷனு. நீங்கள் உங்கள் கார்டு மிஸ் ஆச்சுன்னா நீங்கள் இதில் வந்து அன்லாக் பண்ணி வச்சுக்கலாம் உங்கள் கார்டு புதுசு புது கார்டு அப்ளை பண்ணுற வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாகின் ஹிஸ்ட்ரி. இது வரைக்கும் நீங்கள் எத் நெட் பேங்கிங் எவ்வளோ டைம் யூஸ் பண்ணிக்கிறீங்க, எத்தனை எந்த எந்த நாள் யூஸ் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ டைம் யூஸ் பண்ணிக்கிறீங்க, எந்த நேரத்தில் யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதெல்லாம் நம்ம இதில் வந்து ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் லாகின் பாஸ்வேர்டை உங்கள் நெட் பேங்கிங் வேறு யாராவது யூஸ் பண்ணாங்களா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்ததை உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வேறு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மேட்ரு உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், நான் இது ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லலை. அதாவது பார்த்தீங்கன்னா லாகின் பாஸ்வேர்டு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி இதே போல் தான் நீங்கள் போய்ட்டு உள்ளே போய்ட்டு உங்கள் கரண்ட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். மீதி ஆப்ஷன் எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு அது ஏதாவது பிடிச்சிருந்தா அதை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் அது கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனா என்னோட ட்விட்டர் பேஜ்லையோ இன் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையோ நான் அதை வந்து ட்வீட் பண்ணுறேன். அது மூலமாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay friends, bye.